Hello viewers, this video sponsored by SBO School of Business Organization. இவங்ககிட்ட best part time job opportunity இருக்குது. அதாவது நம்ம Facebook, YouTube, Instagram அதை வச்சு நம்ம எப்படி மணி மேக் பண்ணுறதுன்றதை இவங்க பெஸ்ட்டாக சொல்லிக் கொடுப்பாங்க. அதை வச்சு earn பண்ணவும் முடியும். இதுக்கான லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம் நண்பர்களே, நம் ARMY INDIAN LOVE சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் பார்க்கப் போகிறோம் இந்திய இராணுவ வரலாற்றில் என்றென்றும் எழுதப்பட வேண்டிய ஒரு தியாகக் கதை. அதுதான் கல்வான் பள்ளத்தாக்கு சம்பவம். 2020 ஜூன் 15ஆம் தேதி லடாக்கின் பனிக்கட்டிப் பகுதியிலுள்ள கல்வான் பள்ளத்தாக்கு, கால்வான் வேலி இல் நடந்தது இது. இங்கு கடும் குளிர், -20 டிகிரி வரை வெப்பநிலை. ஆனால் அந்த சூழலில் நம் வீரர்கள் இந்திய எல்லையை காக்க தங்களை அர்ப்பணித்திருந்தார்கள். இந்த இடம் இந்தியா சீனா எல்லையின் LAC, line of actual control பகுதியில் வருகிறது. 1962 போர் முடிந்த பிறகு இரு நாடுகளும் தங்கள் பகுதிகளை மரியாதையுடன் காக்க ஒப்பந்தம் செய்திருந்தனர். ஆனால் 2020இல் சீன் இராணுவம் PLA Galwan பள்ளத்தாக்கில் தங்கள் முகாமை உள்ளே கொண்டு வந்தது. இதை இந்தியா எதிர்த்து நிற்கிறது. நம் இந்திய வீரர்களை வழிநடத்தியவர் kernel Santhosh Babu, colonel B Santosh Babu. இவர் தெலங்கானாவைச் சேர்ந்த துணிச்சலான அதிகாரி. அவர் தனது படைத்தலைமையுடன் பேசிச் சொல்லி அமைதி காக்க முயற்சி செய்தார். ஆனால் சீன படையினர் தங்கள் வாக்குறுதியை மீறினர். அந்த இரவு இருட்டில் பனியில் எந்த துப்பாக்கியும் இல்லாமல் வெறும் கை ஆயுதங்களுடன் ஒரு கடுமையான மோதல் நடந்தது. கற்கள், இரும்புக் கம்பிகள், முள் நிறைந்த குச்சிகள், இதுதான் ஆயுதம். ஆனால் நம் வீரர்கள் பின்வாங்கவில்லை. அந்த மோதலில் 20 இந்திய வீரர்கள் வீரமரணம் அடைந்தனர். அதில் கர்னல் சந்தோஷ் பாபு முன்னணியிலிருந்து போராடி தன் உயிரை தியாகம் செய்தார். மறுபுறம் சீனாவும் பெரும் இழப்பை சந்தித்தது. ஆனால் அவர்கள் தங்கள் உண்மையான எண்ணிக்கையை வெளிப்படுத்தவில்லை. இந்த மோதல் வெறும் எல்லை பிரச்சனை இல்லை, இது ஒரு தேசத்தின் மரியாதை குறித்த கதை.
அந்த இரவில் -20 டிகிரியில் பனிக்கட்டியில் ரத்தம் உறைந்தும் அவர்கள் ஒரே விஷயம் நினைத்தார்கள், என் நாடு பாதுகாப்பாக இருக்கணும். இந்த சம்பவத்துக்குப் பிறகு இந்தியா முழுவதும் துக்கத்துடன் பெருமையும் கலந்த உணர்வில் மூழ்கியது. நாடு முழுக்க ஜெய் ஹிந்த் என ஒலித்தது. நம் வீரர்களின் தியாகத்தை நினைத்து மக்கள் கண்களில் நீர் வந்தது. ஆனால் மனசில் தீ எரிந்தது. பின்னர் அரசு அவர்களுக்கு மரியாதையாக பல விருதுகள் வழங்கியது. கர்னல் சந்தோஷ் பாபுவுக்கு மகாவீர சக்ரா போஸ்டியூமஸ் வழங்கப்பட்டது. அவருடைய பெயர் இன்றும் ஒவ்வொரு இந்தியனின் இதயத்தில் ஒலிக்கிறது. இந்த கல்வான் சம்பவம் நமக்கு சொல்லும் பாடம், நம் வீரர்கள் ஒருபோதும் பின்வாங்க மாட்டார்கள். நம் எல்லைகளை யாரும் எட்ட முடியாது. நம் இந்திய இராணுவம் என்றென்றும் விழிப்பாக காக்கும். அவர்கள் தியாகம் நம் சுதந்திரத்தின் விலை. அவர்களின் இரத்தம் நம் எல்லையின் பாதுகாப்பு. அதனால்தான் நாம் எல்லோரும் மனசார சொல்லணும், கல்வான் வீரர்களுக்கு வணக்கம். ஜெய் ஹிந்த்.